லாவண்யா, ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்தது தொடர்பான வழக்குல ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது பற்றியான விரிவான தகவல்கள் கொடுங்க.
அதாவது ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்ததா செய்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று திமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் மருது கணேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இது இந்த வழக்கில் மிக முக்கியமாக அபிராமிபுரம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கை சிபிஐ சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து விடுத்திருந்தார். இந்த நிலையில் வருமான வரித்துறையின் முதன்மை தலைமை ஆணையர் மற்றும் தலைமை இயக்குநர் சார்பில் பதில் மனுவானது இன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி சத்யநாராயணா மற்றும் ராஜமாணிக்கம் அமர்வு முன்பு இந்த ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை ஏற்றுக்கொண்டதோடு இந்த வழக்கு விசாரணையை வருகிற வருகிற பதினெட்டாம் தேதிக்கு நீதிபதிகள் வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கு அந்த வழக்கில் பொறுத்தவரையில் வருமான வரித்துறையினர் சீலிட்ட கவரு சீலிட்ட உரையில் இந்த ஆவணங்களை, அதாவது அமைச்சர் விஜயபாஸ்கர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த வருமான வரி சோதனையின் போது கிடைத்திருக்கக்கூடிய ஆவணங்களை சீலிட்ட உரையில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு பதில் மனுவில் மிக முக்கியமாக விஜய் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் நடைபெற்ற சோதனை, அதாவது குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் அவருடைய உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் இல்லத்தில் நடந்த சோதனையில் நான்கு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும், அதே போன்று இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே தகவல் அளி புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் ரகசியமானதாக, அதே போன்று அதை பொது வெளியில் வெளியிட வெளியிடுவது இல்லை என்றும் வருமான வரித்துறையினர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் தொடர்பான விவரங்களை பொது வெளியில் வருமான வரித்துறையினர் வெளியிட்டதாக திமுக தலைவர் ஸ்டாலின் கூறிய கருத்துக்கு வருமான வரித்துறையினர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு நிலையில் திமுக சார்பில் ஆஜராகியிருக்கக்கூடிய, அதாவது மனுதாரர் தரப்பில் மனுதாரராக இருக்கும் ஆர் கே நகர் தேர்தலில் போட்டியிட்ட எதிர் திமுக வேட்பாளர் மருது கணேஷ் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் இந்த சீலிடப்பட்ட உரையில் என்ன மாதிரியான ஆவணங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஆவணங்கள் தங்கள் பார்வைக்கு கிடைக்குமா என்று வந்து நீதிபதியிடம் கூறினார். அது தொடர்பாகவும் வருகிற பதினெட்டாம் தேதி அன்று விசாரித்து அதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பாக அன்று வந்து அன்று வந்து விசாரிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த இந்த வழக்கிற்கான அந்த அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் வந்து தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையை வருகிற பதினெட்டாம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பனிமலர்.
லாவண்யா, உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி.